பணியாற்றக்கூடிய எல்லோரிடத்திலும் இந்த கருத்து உண்டு. அதே சமயத்தில் ஆய்வாளர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏதோ பாவாணருடைய புத்தகங்கள் அனைத்தையுமே இவர்கள் படித்து கரைத்து குடித்ததை போன்ற ஒரு எண்ணத்தோட வருவார்கள். இந்த பாவாணருடைய கருத்துக்கள் முழுக்க எங்க இருக்கக்கூடியது அப்படின்னா அதே மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தான். அப்போ பாவாணர் முதற்கொண்டு தேவாசீர்வாதம் முதற்கொண்டு அனைத்து அறிஞர் பெருமக்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கக்கூடிய அறிஞர் யாராக இருக்கா அப்படின்னா இங்க செந்தில் மள்ளர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனா அதே சமயத்துல மீண்டும் பாண்டிய வரலாறு கருத்தாக்கங்களை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கையில எடுத்துக்கொண்டு அதை பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரியான ஊடக தளங்கள்ல உட்கார்ந்து கொண்டு ஏதோ நாம் நம்முடைய கருத்தை சொந்தமாக பதிவு செய்வதை போல பதிவு செய்து கொண்டு, இன்னும் சொல்லணும்னா சில பேர் வந்து என்ன செய்யறது, பாண்டியர்கள் நாங்க தான் அதுக்கு என்னடா அப்படின்னு சொல்லி அந்த உடல் மொழி, வடிவேலுவை போன்ற உடல் மொழியை மட்டுமே காட்டிக்கொண்டு சம்பாத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நூல் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த நூலில் குறித்த ஒரு சங்க இலக்கிய பாடலை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறவா சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. எட்டு தொகையோ அல்லது பத்து பாட்டு சார்ந்திருக்கக்கூடிய நூல்களிலேயோ இருக்கக்கூடிய பாண்டிய மரபினர் அல்லது மன்னர் சார்ந்திருக்கக்கூடிய மரபினர் எந்த இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியை கேட்டா அவர்களால் சொல்ல முடியாது. ஆனால் மாற்று சமூகங்களில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அனைவரும் இதை மனப்பாடம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். மல்லர்கள் யார் என்பதற்கு அடையாளமாக அவர்களால் பேச முடியும். இங்க இருக்கக்கூடிய நம்மால் பேச முடியாது. ஏனென்றால் இவன் பாலை நிலத்தவனுடைய தொழிலை கருத்தியல் ரீதியாக இப்போது செய்து கொண்டிருக்கிறான். அவன் பொருளை திருடினான், இவன் கருத்தியல் ரீதியாக கருத்துக்களை திருடுவதில் வல்லவனாக இந்த சமூகம் புதிய சமூகமாக உருப்பெற்று வருக வந்து கொண்டிருக்கிறது. வைரஸ்கள் எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் புதிய புதிய வைரஸ்களாக உருவாக்கம் பெற்று கொரோனா வைரஸ் முதற்கொண்டு கடைசியாக வந்து உலகை ஆட்டி பதைத்ததோ அதை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆய்வுலகிலே ஆய்வு திருட்டை செய்யக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் புதிய வடிவம் எடுத்திருக்கிறது. அந்த சமூகம் செந்தில் மல்லருங்கக்கூடிய ஒரு நபரை அடையாளப்படுத்தி விடக்கூடாது என்பதிலே அது கண்.